வணக்கம். திருமானூர் குறுவட்ட அளவிலான குடியரசு தின பாரதியார் தின விளையாட்டுப் போட்டிகள் வரிசையில் 14 வயதுக்குட்பட்டோர், 17 வயதுக்குட்பட்டோர் மற்றும் 19 வயதுக்குட்பட்டோருக்கான ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவுக்கு கோகோ போட்டிகள் திருமலாபடி அரசு மேல்நிலைப்பள்ளி மைதானத்தில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. மேற்கண்ட அனைத்து பிரிவுகளிலும் மொத்தம் 45 அணிகளுக்கு இடையே போட்டிகள் நடத்தப்பட்டன. போட்டிகளை திருமானூர் ஒன்றிய உடற்கல்வி ஆசிரியர்கள் சிறப்பாக நடத்தி கொடுத்தனர். அது சமயம் அரியலூர் மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் மதிப்பிற்குரிய முனைவர் தேகலீசன் அவர்கள் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற 14, 17, 19 வயதுக்குட்பட்ட மூன்று பெண்கள் பிரிவிலும் கீழக்குளத்தூர் அரசு மேல்நிலைப்பள்ளி அணியினருக்கும், 14, 19 வயதுக்குட்பட்ட ஆண்கள் பிரிவில் கீழப்பழுவூர் சுவாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கும், 17 வயதுக்குட்பட்ட ஆண்கள் பிரிவில் கீழப்பழுவூர் அரசு மாவட்ட அரசு மாதிரிப்பள்ளி மாணவர்களுக்கும் பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கி பங்கேற்பாளர்களை ஊக்கப்படுத்தி உரையாற்றினார். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.